அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் விஜே. பெண் சுதந்திரம் இன்றைய காலகட்டத்தில் எப்படி வேண்டுமென்றாலும் நடக்கலாம் என்பது சுதந்திரம் கிடையாது. பிள்ளைகளை பெற்றோர்கள் கண்டித்தால் அதை தடுக்கக்கூடாது. ஒரு கதை பார்ப்போம். ஏண்டி புத்தகத்தை எடுத்து படித்தா என்ன, எப்போ பார்த்தாலும் ஃபோனும் கையுமா, என்னடி பண்ணுற என்றார் அடுப்படியிலிருந்து வந்த அகிலா. அம்மாவின் பேச்சுகள் காதில் விழாதது போல கைபேசியில் கலந்திருந்தாள் ஸ்வேதா. மேலும் கோபமடைந்த அகிலா, ஏண்டி உன்கிட்ட தானே சொல்கிறேன், கொஞ்சமாவது காதில் வாங்குறியா? தினம் உனக்கு இதே பொழப்பா போச்சு. உனக்கு ஃபோன் வாங்கி கொடுத்தார் பாரு, அவரை சொல்லணும் என்றா. கைபேசியிலிருந்து விடுபட்ட ஸ்வேதா, ஏமா இப்படி கத்துற, கொஞ்ச நேரம் நிம்மதியாக இருக்க விடுறியா? வீட்டுக்கு வந்தாலே நை நைன்னு நச்சரிக்கிற என்றாள். ஆமாடி, உனக்கு நல்லது சொன்னால் கத்துற மாதிரி தான் இருக்கும், அவர் வரட்டும் பேசிக்கிறேன் என்று சமையலறைக்கு சென்றார். லட்சுமணன் ஒரு மின் ஊழியர், கொஞ்சம் சோசியல் டைப், பாரதியாரின் பரம பக்தர். அவருடைய மனைவி அகிலா அந்த கால பிளஸ் டூ படித்து ஃபெயிலானவர். குடும்பத்தை கவனித்து கொள்ளும் பொறுப்பான பெண்மணி. அவர்களுடைய ஒரே மகள் ஸ்வேதா கம்ப்யூட்டர் சயின்ஸ் பிஇ கடைசி வருடம் படிக்கிறாள். ஸ்வேதா அப்பாவின் செல்ல மகள். தன் மகள் கேட்ட எதையும் மறுத்ததில்லை லட்சுமணன். இரவு ஏழு மணியானது. லட்சுமணன் பணி முடித்து வந்தான். தன் தந்தையிடம், அப்பா எப்போ பார்த்தாலும் அம்மா திட்டிக்கிட்டே இருக்கா, நீ என்னன்னு கேளு என்று வத்தி வைத்தாள் ஸ்வேதா. அப்படியா, இரு நான் கேட்கிறேன் என்று கை கால்களை அலம்பிவிட்டு சமையலறை சென்று அகிலாவிடம், ஏண்டி எப்போ பார்த்தாலும் என் பொண்ணை திட்டிக்கிட்டே இருக்கியாமே என்றா. வந்தது வராதம்மா உங்ககிட்ட அவலாதி சொல்லிட்டாளா? எல்லாம் நீங்க கொடுக்குற இடம். பொம்பளை பிள்ளைக்கு எதுக்கு காலேஜ் படிப்புனா கேட்டால்தானே. இதுக்குள்ள அவளுக்கு கல்யாணம் ஆகியிருந்தா குழந்தையே பிறந்திருக்கும் என்று தன் ஆதங்கமாக கூறினார் அகிலா. அட போடி, ப்ளஸ் டூவில் ஃபெயிலானவ தானே நீ, உனக்கு என்ன தெரியும் படிப்போட அருமை? என் பொண்ணு உன் மாதிரி இல்லடி, அவ பாரதி கண்ட புதுமை பெண் என்று தன் மகளுக்கு வக்காலத்து வாங்கினான். ஆமாம் ஆமாம், உங்கள் பாரதி கண்ட புதுமை பெண் எப்போ பாரு ஃபோனும் கையுமாகத்தான் இருப்பா போல. ஒரு பெண்ணுக்கு லட்சணம் வீட்டு வேலைகளையும் பார்க்க தெரியணும், பெரியவங்க வார்த்தைக்கு மதிப்பு கொடுக்க தெரியணும் என்று நியாயத்தை கூறினார் அகிலா. அடி போடி, அடுப்போது உன் போன்ற பெண்களுக்கு என்னடி தெரியும்? பொங்க திங்க தூங்க இதை தவிர என் பொண்ணு அவ இஷ்டப்படித்தான் இருப்பா. இது சமத்துவ காலண்டி, பெண்கள் ஏரோப்ளேன் ஓட்டுறாங்க தெரியுமா? உனக்குங்க தெரியும் ஏரோப்ளேன்னா என்ன கேட்கிற, அடுப்போதும் அடிமை பெண்ணாச்சே நீ என்று கோபமாக ஏக வசனம் பேசிவிட்டான். அதனால் வருத்தமடைந்த அகிலா, பொண்ணா அடக்க ஒழுக்கமாக இருக்கணும்னு சொன்னது தப்பா? இனி உங்ககிட்டயோ உங்கள் பொண்ணுக்கிட்டேயோ பேசினா சொல்லுங்க என்று கண்களை துடைத்து கொண்டு அமைதியாக சமைத்த உணவை எடுத்துட்டு வந்து பரிமாற தயாரானான்.
ஸ்வேதா தான் வெற்றி பெற்றுவிட்டதாக மனதிற்குள் எண்ணினாள். லட்சுமணன் குளித்துவிட்டு வந்து சாப்பிட அமர்ந்தான். ஸ்வேதாவும் அமர அகிலா உணவு பரிமாறினார். அன்றைய தினம் அமைதியாகவே கழிந்தது. சில நாட்கள் கழித்து ஸ்வேதா தன் அப்பாவிடம், என் கிளாஸில் ஐவி போகிறாங்கப்பா, நானும் போகணும் என்றாள். எத்தனை நாட்கள் போகிறீங்க, எவ்வளோ ரூபா வேண்டும் என்றார் லட்சுமணன். மூன்று நாட்கள் தான்ப்பா, நாலாயிரம் போதும் என்றாள் ஸ்வேதா. ஐயாயிரம் ரூபாயாக வை கொடுத்து அனுப்பி வைத்தார். பிஇ படித்தவர் என்றால் உங்களுக்கே தெரியும், ஐவி என்று சொல்லிட்டு உல்லாச பயணம் போகிறது என்று. சில கல்லூரியில் ஒரு மணி நேரம் கம்பெனி பார்ப்பாங்க, அப்புறம் என்ஜாய் தான். சில கல்லூரிகள் கம்பெனிக்கு போகாமலே போலி ஐவி சான்றிதழ்கள் தயார் செய்து விடுகிறார்கள். இந்த நடைமுறையெல்லாம் ஒரு புறம் இருக்கட்டும், நாம் கதைக்கு வருவோம். மூன்று தினங்கள் ஐவி முடிந்து வந்த ஸ்வேதா முகம் வறண்டு காணப்பட்டாள். அவள் முகத்தை பார்த்ததுமே அகிலாவிற்கு பொறி தட்டி விட்டது. ஒரு தாய் தன் மகள் நடவடிக்கைகளை குறித்து அறியாமலா இருப்பார்? இருந்தாலும் தன் பேச்சிற்கு மதிப்பில்லை. மதிப்பில்லா இடத்தில் பேசாதிருப்பதே நல்லது என்று அமைதியாக இருந்தார். மூன்று நாட்கள் கழிந்திருந்தது. அகிலா சமையலறையில் வேலை காய்கறி நறுக்கி கொண்டிருந்தார். அங்கு வந்து ஸ்வேதா, கொண்டாமா நான் நறுக்கிறேன் என்றார். வேண்டாம் தாயே, நானே நறுக்கிறேன். நீ நறுக்கினால் அதுக்கு வேற உங்க அப்பா திட்டுவார். இந்த அடுப்புதும் பொழப்பு என்னோட போகட்டும் என்றார். ஸ்வேதாருக்கு சுரீர் என்றிருந்தது. பேசாமல் வீட்டிற்குள் சென்று அமர்ந்தாள் ஸ்வேதா. லட்சுமணன் பணி முடித்து வந்தார். சாப்பிட அமர்ந்தவர், ஸ்வேதா இங்கே வா என்று கூப்பிட்டு ஐவி எப்படி போனது என்று கேட்டார். நல்லா போனது அப்பா என்றாள் ஸ்வேதா. அப்படியாமா, சரி. அப்புறம் மதியம் ஒரு ஆள் கால் பண்ணாரு. என்கிட்ட என்னையா புள்ள வளர்த்துருக்க, ரா குடிகாரி இருப்பா போல, குடித்த ஆண்களை விட ஓவரா ஆட்டம் போடுறா அப்படின்னு ரொம்ப பேசினாரு. நான் நம்பலமா, என் பொண்ணு அப்படிப்பட்டவ இல்லைன்னு சொல்லிட்டேன் என்று கூறிவிட்டு தன் மகள் முகத்தை பார்த்தார். சாரிப்பா, ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் குடிக்க வச்சுட்டாங்க, இனிமே இப்படி செய்ய மாட்டேன் என்று என் தவறுக்கு மன்னிப்பு கேட்டாள் ஸ்வேதா. லட்சுமணன் அமைதியாக இருந்தார். உண்மையில் அவர் தன் மகளை பற்றி இன்னொருவர் சொன்னதை நம்பவில்லை. ஆனால் இப்போது தன் மகளை ஒப்புக்கொண்டிருக்கிறார். அதோடு அவள் தன் தவறை உணர்ந்து இனி செய்ய மாட்டேன் என்று வாக்குறுதி தந்திருக்கிறாள். அப்போது தன் மனைவியை தான் திட்டியது நினைவிற்கு வந்தது. தன் மனைவியிடம் மன்னிப்பு வேண்டினான். பெண் சுதந்திரம் என்பது ஆண்கள் செய்யும் தவறுகளை செய்வது அல்ல. அன்போடு வாழ்க. அனைத்து பெண் பிள்ளைகளுக்கும் நல்வாழ்த்துக்கள். நல்லபடியாக பொறுப்புடன் வளர்ந்து நாட்டிற்கு சேவை செய்யுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.